அனைவருக்கும் வணக்கம். சர்க்கரை, இந்த சர்க்கரை பயன்பாடு உலகத்தில் மிக மிக அதிகமாயிட்டே வருது. ஏன்னா எல்லா உணவுப் பொருள்களையும் சர்க்கரையினுடைய அடிப்படையில் வச்சு தான் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ காலையில் எழுந்ததுலேருந்து இரவுக்குள்ளே ஏராளமான சர்க்கரை பொருள்களை தான் நம்ம உட்கொண்டுட்ருக்கோம். இந்த படத்தில் பார்க்குற மாதிரி ஏராளமான இனிப்புகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. சாயப்பட்டறையிலிருந்து சாயத்தை வாங்கிட்டு வந்து அந்த பிரிண்டிங் பட்டறையிலெல்லாம் சாயம் வச்சுருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து கலக்கின மாதிரி இப்படி போட்டு கலரை ஊற்றி ஊற்றி அத்தனையும் கெமிக்கல். அது ஃபுட் கிரேடுன்னு போட்டு விற்பானுங்க. ஃபுட் கிரேடுன்னெல்லாம் தனியாக ஒன்றுமில்லை, அதெல்லாம் ஏமாத்துறது மனுஷனை. கொஞ்சோண்டு கலந்தால் அது மலத்தோடு போயிருன்ட்டு அவன் நினச்சிக்கிட்டு கொடுத்துட்ருக்குறானுங்க அறிவியல் துறையில். மூளையை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஃபாரின் பாடி, அதாவது உடம்புக்கு உள்ளே வர்ற வெளிப்பொருட்கள். இது வந்து உடம்புக்கு ஆகாத பொருட்கள்னு தனியாக சேகரித்து வச்சு அதை உருட்டி உருட்டி வச்சு அதுதான் கேன்சர் கட்டியாக மாறுது. அதனால் கலர் போட்ட பொருள்களெல்லாம் முதல்ல தவிர்க்கணும், அதை தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான வகைகளில் கலர் கலராக கேக்குகள், அப்புறம் இன்னும் என்னென்னமோ பேரில் வெளிநாட்டுக்காரனுங்களுக்கு என்ன வேலை, புதுசாக எதையாவது ஒன்று அங்கே கிடைக்கிற மாவெல்லாம் போட்டு உருட்டி எதையாவது ஒன்று பண்ணி கலர் பூசி நம்ம பழக்கத்தை கொண்டு வந்து விட்டு பழக்கப்படுத்தி விட்டு, இந்த நாய்க்கு வந்து ஒரு ஒரு துண்டு வெல்லம் போட்டுட்டோம்னா போதும், சொல்ல உலுக்கிட்டு நம்ம பின்னாடியே வாலை ஆட்டிகிட்டே திரிஞ்சிட்ருக்கு. ஒன்றுமில்லை, வெள்ளைக்கட்டி ஒன்று எடுத்து நாய்க்கு போட்டு பாருங்கள், அந்த நாய் மாதிரி தான் இப்போ மனுஷன் ஆயிட்டான். இதனால் பல வியாதிகள் வர்றதா மருத்துவம் சொல்லுது. அதே மருத்துவம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு 30 நாள் வந்து சர்க்கரையை முழுதாக நீக்கிட்டால் உங்களுக்கு வந்து உடல் வந்து பிரிஸ்காயிரும், ஆரோக்கியமான உடல் அமைப்பு, மூளையில் செயல்பாடுகள் அனைத்தும் மிக சீராக ஆகி ஒரு புத்துணர்வு வாழ்க்கை ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக பழங்களை சாப்பிடுங்க, பழங்களை சாப்பிடுங்க, இயற்கையான சத்து கிடைக்கும், இயற்கையான சத்து கிடைக்குன்ட்டு ஒரு கூவானுங்க. வேளாண்மை பல்கலைக்கழகம் சொல்லிச்சு, அங்கே ஆராய்ச்சியினுடைய விளைவுகளை பழங்களை சாப்பிடுங்க. என்ன ஒரு கூமட்டத்தனமான விஷயங்கிறது இப்போ நான் சொல்ல போகிறேன், அதுக்கு பிறகு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. பழங்களை சாப்பிட்டா ஆரோக்கியம், அந்த இனிப்பு போதும் உடம்புக்கு அப்படின்னு சொல்லி இனிப்புக்காகத்தான் நம்ம சாப்பிட்றோமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த காலகட்டத்தில் தண்ணீர் பற்றாக்குறையை சரி பண்ணுறதுக்கு உலகம் முழுக்குமே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு முறை தான் சொட்டு நீர் பாசனம். அதை வந்து தண்ணி மட்டும்தான் அதில் பாய்ச்சணும், பூச்சி மருந்தெல்லாம் வெளியே அடிக்கணும், வேர்லெல்லாம் கொடுக்கக்கூடாதுங்கிறது அதனுடைய ஃபார்முலா ஒன்று இருக்குது. அது சில கட்டுப்பாடுகளோடு தான் அதை செய்யணும் அப்படின்ட்டு இருக்குது. நம்ம ஊரில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக தமிழ்நாட்டில் எந்த ஒரு அடிப்படையும் நமக்கு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இருக்கிறவங்களுக்கு அறிவு கிடையாது. ஏன்னா எல்லாம் வந்து இந்த கும்பலோட கும்பலாக இந்த இடஒதுக்கீட்டில் தானே எல்லாம் இன்றைக்கி படிக்கிறானுங்க. விவசாய அதிகாரியாக வர்றதுக்கு வந்து படிப்பெல்லாம் தேவையில்லை, அறிவெல்லாம் தேவையில்லை. ஏதோ ஒரு சாதியாக இருந்தால் சரி, சாதி அடிப்படையில் வந்துட்டோம்னா நம்ம தமிழ்நாடு நல்லா விளங்கிரும் அப்படின்றத நம்ம அடிப்படையில் இன்றைக்கி ஓட்டு வங்கிக்காக இந்த கிறுக்கு பயலுகள்லாம் வந்து சேர்ந்து இப்படி பண்ணிகிட்ருக்கிறானுங்க. அது வந்து எல்லா துறையிலையும் இருக்கும்போது இப்போ விவசாயத்துறையில் அதே மாதிரி தான் இருக்குது. இது என்ன விளைவுகள் ஏற்படுத்துங்கிறதெல்லாம் தெரியாது. அவன் வந்து விவசாய அதிகாரி சொன்னான், என்ன சொல்லியிருக்கிறான், ஒரு விவசாயினுடைய பேட்டி நான் பார்த்தேன். அந்த சொட்டு நீர் பாசனத்துக்குள்ளேயே இந்த பூச்சி மருந்துகளையும் உரங்களையும் எல்லாம் கலந்து அடித்து விடுங்க, போட்டு வேரில் போச்சுன்னா எல்லாம் பூச்சியெல்லாம் செத்து போயிடும். இப்படி ஒரு பைத்தியக்காரன் சொன்னதை வந்து செஞ்சு விளைவிச்சிருக்கிறான். ரொம்ப வந்து பூச்சி இல்லாமல் பழங்கள்லாம் வருதுன்னு போட்டு அவன் பேட்டி கொடுத்து பெருமையாக நீங்களும் அது மாதிரி பண்ணுங்கன்ட்டு இருக்கிறான். இந்த மாதிரி கிறுக்கு பிடிச்ச தமிழ்நாட்டில் நம்ம பழங்களை வாங்கி சாப்பிட்டா என்ன ஆகும்? மற்ற காய்கறிகளையாவது வேக வைக்கும்போது ஏதோ அந்த கெமிக்கல் ஆவியாகி போகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. பழங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வேக வைக்க போகிறதில்ல, அப்படியே தான் சாப்பிட்றோம். வெளியில் மருந்து அடித்தா கூட நல்லா கழுவிட்டு ஒரு மாம்பழமே இருக்குது, அது தோல் மேலே தானே அந்த பூச்சி மருந்து இருக்கும், அதை நம்ம தோலை சாப்பிட போகிறதில்ல. அதனால் வந்து அது இப்போ கழுவாமையும் கூட நம்ம எடுத்து அறுத்து போட்டு உள்ளே இருக்கிற சதையை சாப்பிடும்போது ஒன்றும் பாதிப்பு ஏற்படாது. இப்போ சொட்டு நீர் பாசனத்து மூலம் வேர்லேயே கொடுக்கறனால வேர் மூலம் அது பழத்துக்கு உறிஞ்சப்பட்டு பழத்துக்குள்ளே அந்த சாரோடு கலந்து இருக்குமா இல்லையா? இது வேக வைக்க போகிறதும் இல்லை. அப்படியே சாப்பிட்டுட்டு 1008 வியாதிகளை வாங்கிக்கிட்டு பைத்தியக்காரங்களாட்டம் அலைஞ்சிட்ருக்கிறாங்க. நானெல்லாம் வந்து கடந்த 15-20 வருடங்களாக பழங்களே சாப்பிட்றதில்ல. இது முதல்லயே ஒரு யூடியூப் சேனலில் நான் இதெல்லாம் சொல்லியிருந்தேன், எவனும் கேட்குற மாதிரி தெரியல. இப்போ திரும்பியும் சொல்கிறேன், யார் கேட்க போகிறீங்க, எல்லாம் வாங்கி சாப்பிட போகிறீங்க, டாக்டர் சொன்னான் டாக்டர் சொன்னான். ஒன்றும் இல்லை, இந்த திராட்சை பழம் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எண்டோசல்பான் போட்டு ரொம்ப கொடிய நச்சு அது. அதை தண்ணியில் கலந்து அதில் முக்கி எடுத்து வச்சுட்டானுங்கன்னா மேலே அது வந்து கெடாமல் பாதுகாப்பும். அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டு எல்லாம் போட்டு வச்சு ஒரு 15 நாளைக்கு வந்து அது அப்படியே இருக்கும் பழம், பழுத்த பழமே அப்படியே இருக்கும், அழுகி போகாமல். இது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, மேலே ஒரு இந்த பித்தளையிலெல்லாம் துரு பிடிக்கும், அதாவது பாசி பிடிக்கும்னு சொல்லுவாங்க, கச்சி போருன்னு சொல்லுவாங்க, பல வார்த்தைகளில் சொல்லுவாங்க. பித்தளை மேலே பச்சை கலரில் ஒரு ஃபார்ம் ஆகிருக்கும். அதே மாதிரி பச்சை கலரில் திராட்சை பழத்து மேலே இருக்கும், அது ஃபார்ம் ஆகி அது பேர் தான் எண்டோசல்பான். அது இருந்ததுன்னா நீங்கள் அந்த பழங்களை எல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க, அதெல்லாம் மிக கொடிய விஷம். அந்த இனிப்புக்கு தேவையானதை பழங்கள் மூலமாக நம்ம ஈடுகட்டிக்கலாம், அது வந்து சிறந்தது அப்படின்ட்டு இந்த மருத்துவ நிபுணர்கள் எல்லாம் வந்து நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இதில் பல விஷயங்களை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். எல்லாம் சொல்லிட்டு தான் இருப்பாங்க, எல்லாருமே அறியாமையில் இருக்கிறதுனால ஒரு மனிதனை வந்து இந்த இயற்கையானது கட்டுப்படுத்த முடியல. இப்போ ஒரு அரும்புல் இருக்குதுன்னா அதுக்கு ஒரு பசுவை படைச்சி மேய விட்டுறான், அது வளர்ச்சி கம்மியாயிருது. அப்புறம் பசுவை அடித்து திங்கிறதுக்கு புலி இருக்குது, சிங்கம் இருக்குது, ஏதாவது ஒரு விலங்கு அடித்து சாப்பிட்ருது.
அப்புறம் அந்த மாதிரி வந்து மனிதனுக்கு வந்து அடித்து சாப்பிட்றதுக்கோ ஒன்றும் இல்லை. இவன் புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறதுனால இனப்பெருக்கம் வேறு இப்போ விவரம் கெட்டத்தனமாக இனப்பெருக்கம் வேறு நிறைய பண்ணி மக்கள் தொகை அதிகமாகிட்டே போகுது. இந்த கடவுளுங்கிறாங்க, இயற்கைங்கிறாங்க, அதுக்கே வந்து மண்டை குழம்புற அளவுக்கு நம்ம மக்கள் தொகை பெருகிறதுனால இது எப்படியாவது இவனை கம்மி பண்ணணுமே மனித இனத்தை. ஒரு பூச்சி இருந்தால் கூட அதுக்கு பல்லி இருக்குது சாப்பிட்றதுக்கு. இப்படி பலவிதமாக ஒரு உயிரிகள் சுழற்சி இருக்கும்போது மனிதனுக்கு மட்டும் அதை கட்டுப்படாமல் போயிட்டான். இந்த பாழாக போனவனை என்ன தான் பண்ணுறது அப்படின்ட்டு கடவுளுக்கே குழப்பம். படைக்கும்போது கிறுக்குத்தனமாக படைச்சிட்டான். அப்புறம் என்ன பண்ணுறது, எதையாவது ஒன்று பண்ணி இவனை கண்ட்ரோல் பண்ணணும். இவனுடைய மண்டையில் இருக்கிற மூளையை வச்சு இவனை அழிக்கிறத தவிர வேறு வழி இல்லை அப்படின்ட்டு கடவுள் சிந்தித்து பலவிதமாக மனிதர்கள் மூலமே மனிதர்களை அழிக்கிறதுக்கு என்னென்ன வழி உண்டோ அதை பார்க்குறான் பாவம். அந்த மாதிரி ஒன்று தான் இந்த சுகர். ஆக சுகரை கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டு பழங்களை சாப்பிட்டோம்னா, அதாவது சுகரை கம்ப்ளீட்டானா கேக்கு என்னென்ன இனிப்புகள் இருக்குதோ அனைத்தையும் நிறுத்திட்டு வெறும் பழங்களை மட்டும் எடுத்துக்க சொல்லி டாக்டர்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த கெமிக்கலை சாப்பிட்றதுக்கு சர்க்கரையே வந்து மேல் அப்படிங்கிறது தான் நமக்கு முடிவாக தெரியுது. அப்போ என்ன பண்ணணும்? சர்க்கரை இப்போ நீங்கள் ஒரு டீக்கு வந்து 1.25 ஸ்பூன் போடுறீங்க அப்படின்னா, முதல் நாள் அதில் ஒரு பங்கை கம்மி பண்ணி ஒரு ஸ்பூனாக போடுங்க. அடுத்த நாள் வந்து 3/4 ஸ்பூன், இப்படியே கண்ட்ரோல் பண்ணி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு நம்ம நாக்கு பழக்கிட்டு அதுக்கு பிறகு சாப்பிட்டா இது எந்த ஒரு பாதிப்பையும் உண்டாகாது. இது வெள்ளை சர்க்கரையாக இருந்தாலும் சரி, எந்த சர்க்கரையாக இருந்தாலும் சரி, இதுதான் வந்து சிறந்தது. டாக்டர்கள் சொல்கிற மாதிரி பழங்களையெல்லாம் சாப்பிட்டா சூப்பர் சங்கு ஊதிடுவீங்க உங்களுக்கே. நீங்களே அப்புறம் ஊதிக்கிட்டு நம்மளே போய் ஸ்ட்ரெச்சரில் படுத்துக்க வேண்டியதுதான். படுத்துட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு முடிஞ்சால் அப்புறம் இந்த மின்மயானத்துக்கும் ஃபோன் பண்ணி ஆதார் கார்டெல்லாம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதுதான். டப்புன்னு தூக்கிட்டு போய் நம்மளை ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து எரிச்சிருவாங்க இல்லையா? அப்படித்தான் மனிதனுடைய முடிவு முடியும். அந்த கால கிறுக்கு பயலுக அன்னைக்கே சொல்லி வச்சானுங்க. எத்தனை தடவை சொன்னாலும் ஞாபகமே வரமாட்டேங்குது நம்ம மனித மண்டைக்கு. அளவுக்கு மிஞ்சினால்தான் அமிர்தமும் நஞ்சு. அப்போ அளவாக சாப்பிட்டா எதுவுமே தப்பில்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது டாக்டர்கிட்டலாம் போனால் டாக்டருக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறத சிந்தனை பண்ணிட்டு எதாக இருந்தாலும் அளவாக சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெள்ளை சர்க்கரையாகுது, மஞ்சள் சர்க்கரையாகுது, எல்லாமே வந்து அடுத்த தடவை சாப்பிட்ற ஒரு ஆர்வத்தை உண்டாக்குற அளவுக்கு குறைவாக சாப்பிடணும். சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழணும். இப்போ என்ன மாதிரி ஆட்கள் சொல்லி மனிதன் எங்கேயாவது இது பண்ணிட்டான்னு வைங்க, எல்லோரும் மாறிட்டாங்கன்னா வம்பாக போச்சு. மறுபடியும் வந்து இனப்பெருக்கம் அதிகமாகி அழிக்கவே முடியாது. அதனால் கடவுள் என்ன பண்ணுவான், இதை கேட்கறக்கு இல்லாமல் அறிவை மலங்கடிச்சிருவான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம முயற்சி செய்வோம்.
ஆக இது போன்ற இன்னொரு விஷயத்தோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.